எல்லாருமே லைவ்ல பார்க்கலாம். இது என்ன நடந்ததுங்கிறது இப்போ திமுக மாற்றி பீதி ப்ரெஸ்ல சொன்னா கூட கையும் களவுமா மாட்டுவாங்க. 2014 நடந்த எஃப்ஐஆர் மேலே தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரலாக சொன்னாங்க. ஏன்னா அவங்க பதில் போடலை அந்த சமயத்தில். கொள்முதல் செய்யப்பட்ட ஆலைகளில் எப்படி வந்து வவுச்சர்லாம் மாற்றப்பட்டிருக்கு, அதுக்கான டிரான்ஸ்போர்ட்ல எப்படிலாம் மாற்றிருக்காங்க, அதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துரு எல்லாமே வந்துருச்சு. தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை எங்களுடைய கம்பெனியை விசாரிக்க முடியாதுங்கிற ஸ்டாண்ட் எடுத்தாங்க. தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞருக்கு கேள்வி கேட்டாங்க. அதனால இது வந்து சரிப்பட்டு வராது, நீங்கள் வாபஸ் வாங்கிக்கிறீங்களா இல்லை மாற்றி கொடுக்குறீங்களா கேட்டாங்க. அவங்க என்ன ஒன்று சொன்னாங்க, மாற்றிடுவோம். உயர்நீதிமன்றத்துலேயும் நாங்களும் வழக்குகளை இத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்குறோம். ரொம்ப எமர்ஜென்சி இருந்தால் தான் உடனே பட்டியலுக்கு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. ஆனால் இதில் என்ன எமர்ஜென்சி இருக்குது, நடந்து முடிஞ்சு 4 நாள் ஆச்சு. அந்த அமலாக்கத்துறை வழக்கறிஞரை கேட்டபோது நாங்கள் அப்படி செஞ்சிருந்தானாக்க அந்த சிசி ஃபுட்டேஜில் இருக்கும் எந்த பொருளை மகசர் எடுத்தாலும் மகசர் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். திமுகவினுடைய மரண காலம் இங்கே தான் ஆரம்பிக்குது. திமுகவுக்கு மரணம் நீதிமன்றம் வழியாக வருகிறது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் திருமதி நளினி ஸ்ரீ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சகோதரரே.
எப்படி இருக்கீங்க?
இருக்கேன். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஏழைகளுடைய பணங்கள்லாம் எந்த அளவுக்கு சூறையாடப்பட்டிருக்குங்கிற நினைக்கிறச்ச வருத்தமாக இருக்குது. அது பற்றி தான் கவலையாக இருக்குது. இன்றைக்கி நீதிமன்றங்களும் அதை வந்து கூர்ந்து நோக்கிறதுங்கிறத பற்றி தான் இப்போ கரண்ட்டு தகவல். அதை பற்றி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு.
ஆமாம், TASMAC சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இதை வந்து அமலாக்கத்துறை விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்றத திமுகவுக்கு இது எதிராக போய் முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நல்ல வார்த்தை சொன்னீங்க. நீங்கள் தவளை வந்து தான் இருக்கிறத கத்தி காட்டி கொடுத்துருங்கிற மாதிரியே. என்னுடைய கொள்கை எப்படி நான் நினைக்கிறேன்னா, தன் கையாலே வந்து தன் கண்ணை குத்திக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு சமன் எனக்கு ஒன்று வருதுனாக்கா ஆர்டினரி பீப்புள் யாராக இருந்தாலும் சமனை வந்து மதிக்கணும். என்ன உங்களை ஒரு விசாரணைக்கு கூப்பிட்றாங்க, விசாரணை கூப்பிட்டா உடனே உங்களை கைது செய்வாங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது இந்த எனக்கு இதுதான் நடந்தது இதுதான் நடந்ததுங்கிறத போய் தகவலை கொடுக்கறதுக்கு தான் போலீஸோ காவல்துறையோ விசாரணை குழுவோ உன்னை கூப்பிடுதுனாக்கா நம்ம தரப்பில் இருக்கிற நியாயங்களை எடுத்து வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை, ஒவ்வொரு சிட்டிசனுடைய ரைட் அது. அதுக்கு மீறி அங்கே ஏதாவது வன்முறை நடந்தால் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு நீங்கள் போகலாம். அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சட்டத்திலேயே. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த விசாரணைகளை எப்படி வருதுனாக்கா ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மேலே தான், புகார் மேலே தான் வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பர்டிகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் TASMAC, அது கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனி.
TASMACங்கிறது அரசாங்கம் நடத்துகிற ஒரு ஆள் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய வரவு செலவு எல்லாம் வந்து பேலன்ஸ் ஷீட்டை வந்து ஒவ்வொரு வருஷமும் ரிஜிஸ்டார் ஆஃப் கம்பெனிஸில் கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ பார்த்துட்டு ஆடிட்டிங் பண்ணுவாங்க சிஏஜியில். அந்த குழுமம் வந்து மாநிலத்துக்கு ஒரு ஆடிட்டிங் நடக்குது, மத்திய அரசுக்கு ஒரு ஆடிட்டிங். இது மாநில ஆடிட்டிங் நடந்தபோது அந்த முதலமைச்சருக்கு தலைமை செயலருக்கு கொடுக்கப்படும், அந்த நிதி செயலருக்கு கொடுக்கப்படும், நிதித்துறை அவங்க
சிஏஜியும் முழுசாக ஆராய மாட்டாங்கல்ல, மேல்மட்டமாக தான் அவங்களும் போய் பார்ப்பாங்க.
இல்லை, அவங்க துறை வாரியாக பார்ப்பாங்க. அதுதான் வந்து துறை வாரியாக ரீதியாக பார்க்குறச்ச தான் நம்ம இவர் சொன்னார், பிடி தியாகராஜன் நிதியமைச்சராக இருக்கிறச்ச 40,000 கோடிக்கு மேலே எங்கேயோ மிஸ்ஸிங்னாரு, லீக் ஆகுதுன்னாரு.
ஆமாம்,
அவர் இங்கிலீஷில் சொன்னார், எங்கேயோ அது காணாமல் போகுது அந்த வழக்கு இந்த பேலன்ஸ் ஷீட்டில் மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகுதுன்னு ஒரு இண்டிகேஷனை கொடுத்தாரு.
மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகுது.
உடனே வந்து அவரை தூக்கிட்டாங்க. அது ஒரு விஷயம். அப்பயே வந்து மணி அடிக்கப்பட்டது. அதுதான் பேசிக்கு. இவங்க எந்த முறையில் வந்து இன்னைக்கு எங்களை விசாரணை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழக அரசு எங்களுடைய ஃபேக்ட் வந்து கம்பெனியை எப்படி விசாரணை பண்ண முடியும் ஈடின்னு கேட்டாங்க. என்ன முகாந்திரம் இருக்குது, எங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? மத்திய அரசு தன்னை தணிக்கை அறிக்கை கொடுக்கறச்ச இந்த மாதிரி விஷயம் வரச்ச ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த பணம் எங்கே போச்சுங்கிற கணக்கு வழக்கு டேலி ஆகலைனாக்க கட்டாயமாக அதனுடைய அமௌண்ட் எங்கே போச்சுங்கிற இடிக்கு ஒரு காப்பி போகும் இன்கம் டேக்ஸ்லேருந்து.
ஓகே,
அது போனோடனே தான் அவங்க வந்து இது கதவு தட்டுறாங்க. ஸோ அது பர்மிஷனே தேவையில்லை. ஒரு திருடை வந்து
அப்போது எஃப்ஐஆர் முகாந்திரத்தின் அடிப்படையில் இடி உள்ளே வரலையா?
எஃப்ஐஆர் முகாந்திரம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்த உடனே
ஏன்னா செந்தில் பாலாஜி கேட்குறாரு, எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் இவங்க வந்து விசாரணை பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கு.
ஆமாம் இந்த வழக்கு முக்கியமாக அதுக்கு நடுவில் முக்கியமாக ஒன்று சொல்ல வரேன். மக்களே, உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இதுக்கெல்லாம் கேள்வி நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ உங்களுக்கே ஒரு சான்ஸ் இப்போ கிடச்சிருக்கு, கடவுள் கொடுத்த வரன். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு திங்கட்கிழமை ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க போகுது. அதை விசாரிக்கக்கூடிய நீதி அரசர்கள் மாண்புமிகு திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜசேகரன். அவங்க இந்த அமர்வு முன்னாடி ஐட்டம் நம்பர் 11வது கேஸாக வழக்காக விசாரிக்கப்படுகிறது.
எத்தனை மணிக்கு?
11னாக்கா முதல்ல ஒரு 10 கேஸ் இருக்குது. அந்த கேஸ் 2000 அவங்களாம் வீட்டிலே கட்டப்படிச்சிட்டு இருக்கிறாங்க, சாட்டர்டே சண்டே லீவு.
ஓகே,
அதில் டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் 10:30 மணிக்கு நீங்கள் வெப்சைட்டில் என்ன பண்ணுங்கள், ஹைகோர்ட் மெட்ராஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது உள்ள பார்த்தீங்கன்னாக்கே e governance, Tamil Nadu e governance வரும், இ சர்வீசஸில். அதில் டச் பண்ணிங்கனாக்க virtual principal Madras principal court state virtual hearing அந்த காட்டு சின்ன பாக்ஸ் காலம் அதில் தட்டுங்க. தட்டினோடனே உங்களுக்கு இன்னர் லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த இன்னர் லிங்கில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் வைஸாக வரிசையாக வந்துட்டு இருக்கும். அதில் எஸ்எம் சுப்ரமணியங்கிற ஜட்ஜஸ் பேர் வரும். அவங்க பேரை வந்து தட்டினீங்கனாக்கா அது உள்ளே போயிடும்.
உள்ளே போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அனுமதிக்க வந்து உங்கள் பேரை போட்டிங்கனாக்கா அங்கே லிங்க்கில் இருக்கிற ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கோர்ட் ஹால்லையும் அது விர்ச்சுவலி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த கம்ப்யூட்டர் செக்ஷனில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்க டக்குன்னு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ 10:30 மணிக்கு நீங்கள் கேஸ் நடக்குது நாளைக்கு, இது வந்து ரொம்ப எல்லாருமே போடுறதுனால நீங்கள் ஒரு 10:20க்குள்ளேயே வந்து லாக் ஆன் பண்ணி உள்ளே போயிடுங்க. அப்போ தான் போக முடியும். பார்த்தீங்கன்னா நீங்களே லைவாக பார்க்கலாம், பொதுமக்கள் எல்லாருமே லைவில் பார்க்கலாம். இது என்ன நடந்ததுங்கிறது இப்போ திமுக மாற்றி பீ ப்ரெஸ்ஸில் சொன்னால் கூட கையும் களவும் மாட்டுவாங்க. நீங்களே கண்ணில் பார்க்கலாம். சில சமயங்களில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் பேசுவாங்க, முக்கால்வாசி இங்கிலீஷில் பேசுவாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமான லாங்குவேஜ் வராது. அதனால் பார்க்கலாம், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ அமலாக்கத்துறை என்ன சொல்ல போகுது, தமிழக அரசு என்ன சொல்ல போகுது, நீதி அரசர் இதை எப்படி உள்வாங்கி அவங்க திருப்பி கொடுக்குறாங்க பதிலுங்கிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம், நேராகவே பார்க்கலாம். அதெல்லாம் தயவு செய்து பொதுமக்களை, நம்மளுடைய 2 லட்சம் கோடி இன்னைக்கு கணக்கு வருது அப்படி சொல்கிறாங்க. அவங்க தணிக்கை அறிக்கையிலேயே வந்து 40 லட்சம் 40,000 கோடி காணுங்கிறாங்க. அதனால ஒவ்வொருத்தருடைய பணமும் ஒவ்வொருத்தருக்கும் இதை கணக்கு போட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன எவ்வளவு தெரியுமா, 20 லட்சத்துக்கு மேலே கையில் வரும். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நமக்கு வந்து டாஸ்மார்க்கில் வர வருமானம் வந்து ஜிஎஸ்டியில் கணக்கு கிடையாது ஆல்கஹாலுக்கு. அது எதுக்கு விட்டாங்கனாக்கா வளர்ச்சி திட்டங்களை.
இல்லை, அதுக்கு முன்னாடி 2 நீதிபதிகள் நாங்கள் இந்த கேஸை விசாரிக்க மாட்டோம் சொல்லிட்டு விலகுனாங்கல்ல, என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சகோதரர், முதல்ல எப்படின்னாக்கா இந்த கேஸ் எப்படி வருது எப்படின்னாக்கா, இந்த திமுக அரசு என்ன பண்ணுது, அதிமுக மேலே பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கேஸை போடுறாங்க. என்னன்னாக்கா இதில் மாதிரி உள்ளாட்சித்துறை, ஹைவேஸ், அது மாதிரி இந்த டாஸ்மாக்கு இதுலலாம் வந்து ஊழல்கள் நடந்திருக்கு, நிறைய பணம் மிஸ்ஸிங்கு, வருவாய் குறைஞ்சிருக்கு சொல்லி அந்த டிஏவிசி, அதாவது வந்து அவங்களுடைய டிஏவிசியை விட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையை விட்டு விசாரிக்க சொல்லி ரெய்டெல்லாம் நடந்து எஃப்ஐஆர் போடுறாங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறை.
எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் இதில் விசித்திரமாக என்னன்னாக்கா, அந்த எஃப்ஐஆருடைய காப்பி எது நடந்தாலும் இன்கம் டேக்ஸ் தணிக்கை வந்ததுக்கப்புறம், நான் இப்போ சொன்னேன் இல்லையா நிதி ஆயோக்கு, அந்த தணிக்கை காப்பியும் நேராக வந்து இடிக்கு போகும், அமலாக்கத்துறைக்கு. அதை பார்த்தோன்னா அவங்க வந்து எல்லாம் வந்தோன்னே கிட்டத்தட்ட அவங்க ஒரு 28 3 50 மேலே 70 கூட சொல்கிறாங்க, கணக்குன்னு சரியாக வரல. நாளைக்கு அவங்க பதில் போடச்சா எத்தனை எஃப்ஐஆர் டோட்டல்னு வரும். அது அவங்க 2014லேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. 2014லேருந்து நடந்த எஃப்ஐஆர் மேலே தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரலாக சொன்னாங்க. ஏன்னா அவங்க பதில் போடலை அந்த சமயத்தில், அது அமலாக்கத்துறை காப்பியரான மூத்த வழக்கறிஞர். அப்படி வரைச்ச 2014 தான் வந்து அதிமுக இருந்தது, இப்போ திமுக கொடுத்துருக்கு.
இப்போ வழக்கு விசாரணைன்னு வரும்போது அதிமுகவும் சேர்த்து விசாரிக்க வேண்டிய சூழல் வரும்.
அவங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிக்கும் நிலை 2014லேருந்து அவங்க வந்து 2023 வரைக்கும் எடுத்த ரைடு நடத்திருக்காங்க. அப்போ கிடைச்ச தடயங்கள், ஆவணங்கள், என்னென்ன இமெயில் எக்ஸ்சேஞ்சு, டிஜிட்டல் இதில் வந்து மின்னணு சாதகமாக எப்படியெல்லாம் வெளியில் போயிருக்கு, கணக்கு வழக்கில் எது தகராறு, அந்த கொள்முதல் செய்யப்பட்ட ஆலைகளில் எப்படி வந்து வவுச்சர்லாம் மாற்றப்பட்டிருக்கு, அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டில் எப்படியெல்லாம் மாற்றிருக்காங்க, அதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துரு எல்லாமே வந்துருச்சு. வந்ததுனால நீங்கள் டைம் 2014லேருந்து 2023 வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 9-10 வருஷத்துக்கான தடயங்கள் ஃபுல்லாக கையில் இருக்குது. அதனால் அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் மக்களுடையக்கு வந்து கிடைத்த பணத்தை கொண்டு மக்கள் திட்டங்களை பண்ண வேண்டிய பணம் எங்கேயோ போய்விட்டது, கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதுதான் கிரக்ஸ் ஆஃப் the matter, இதுதான் முக்கியத்துவமான மேட்ரு. இதுல திமுக அதிமுக என்பதே கிடையாது. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும், ஏன் இப்ப பாருங்க, ஒரு நீதித்துறை அமைச்சர் நீதி அரசரை வந்து டெல்லி ஹைகோர்ட்ல பணம் பிடிக்கப்பட்டோன்னா இறங்கியிருக்காங்க, இடி இறங்கியிருக்கு, இன்கம் டேக்ஸ் இறங்கியிருக்கு, அந்த இருக்கிற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவரே வந்து வீடியோ போட்டு காட்டுறாரு ஓப்பன் கோர்ட்ல.
டெல்லி ஹைகோர்ட்
அந்த அளவுக்கு துல்லியமாக வெளிப்படைத்தன்மையா ஜுடிஷியரி இருக்கணுங்கிற விரும்புகிற நீதி அரசராக இருந்தாலும் பணம் வந்து கணக்கு இல்லாம
கேஸை விசாரிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
அப்படி சொல்லலைங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சில அந்த அந்த இப்போ மாற்றி போயிடுவோம், நம்ம சின்னதாக சொல்லிடுவோம் அந்த விஷயத்த.
ஓகே.
அந்த கேஸ்ல என்ன நடக்குது, உடனே அந்த அந்த சமயத்துல அந்த நீதிபதி அவர் வீட்டில் இல்லை, அதனால அவர் வீட்டுக்கு முன்னாடியே இந்த ரெய்டு நடந்து பிடிச்சிருந்தா இதுக்கு வந்து முகாந்திரமே வேற அமைஞ்சிருக்கும். அவர் இல்லாத போது அவர் சொல்றாரு, நான் இல்லை, யார் கொண்டு வச்சாங்க என்னன்னு தெரியல, சிசி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. என் பணம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு டவுட் ஆஃப் ஒரு டவுட் கொடுக்குறாரு. டவுட்லாம் பெனிஃபிட் யாருக்கு போகணும், யார் இப்போ ப்ளீட் பண்ணுறாங்களோ அந்த குற்றவாளிக்கு தான் போகும் டவுட் ஆஃப் பெனிஃபிட். அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு சில பார் கவுன்சில்லாம் விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன போதும் உச்சநீதிமன்றம் அவருக்கு எந்த அலுவலர் பொறுப்பையும் இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம் என்று தற்காலிகமாக நிறுத்தியிருக்கு. இது விசாரணை முடிகிற வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்க அலுவலக ரீதியாக பெஞ்சில் உட்கார்றதோ அதெல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே நீதியரசரே விசாரணைக்கு உள்ளாகிறார் அமலாக்கத்துறையில். அப்படி இருக்கும்போது சீஃப் ஜஸ்டிஸ் கேட்டு பர்மிஷனை கேட்டு தான், தலைமை நீதிபதி கேட்டு தான் விசாரிக்கணுங்கிற வார்த்தையே உச்ச நீதிமன்றம் சொல்லலை. இது முக்கியமாக நான் சொல்கிறேன். உச்ச நீதிமன்றம் ஜுடிஷியரிங்கிறது வந்து லா அண்ட் மினிஸ்ட்ரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், இது மத்திய அரசு. அவங்கள பர்மிஷன் கேட்டு தான் அமலாக்கத்துறை மத்திய அரசு நிதி அரசினுடைய ஒரு பகுதி, நீதித்துறையோட பகுதி. அப்போ நீதித்துறையில் ஒரு விஷயம் வருதுனாக்கா நிதி அமைச்சர்கிட்ட பர்மிஷன் வாங்கியோ இல்லை சட்டத்துறை அமைச்சர்கிட்ட பர்மிஷன் வாங்கியோ அதையும் தாண்டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து வாங்கி தான் விசாரிக்கணும்னு சொல்லவே இல்லை. உடனே நீங்கள் விசாரணை ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்க, நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறை கேஸில் முதல் வழக்கு என்ன சொல்கிறாங்கனாக்கா, அது நம்பர் கூட 11வது கேஸாக இருக்குது. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை எங்களுடைய கம்பெனியை விசாரிக்க முடியாதுங்கிற ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அது பிளாங்கெட்டாக விசாரணைங்கிறது எல்லாருக்கும் பொது. எனக்கு ஒரு இது நீங்கள் வந்து இப்போ சாதாரணமாக நான் கூட இந்த அமலாக்கத்துறை வெப்சைட் இருக்குது, அதில் போயிட்டு ஒருத்தர் வீட்டில் இந்த மாதிரி அவருடைய டிஸ்ப்ரொபோர்ஷனட்டாக பணம் வச்சுட்டு இருக்காரு அதுக்கு மீறின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது விசாரிக்கும். அதுக்கு வந்து ஒன்று அவங்கள பர்மிஷன் கேட்கணும் அவசியம், உங்கள் வீட்டுக்குள்ள கிடைக்கவே கிடையாது.
அது ரெய்டுங்கிறது வித்தவுட் நோட்டீஸ், எந்த ஒரு உங்களை தயார்படுத்தி வச்சு எச்சரிக்கை கொடுத்து நுழையவே நுழையாது, அதான் ரெய்டுன்னு பேர். அப்படி இருக்கிற விசாரணை போது எங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தது அபத்தமானதுன்னு சொல்லி தான் அந்த நீதி அரசர்கள் இது எப்படி போடுவீங்க சரியாக இல்லைன்னு சொல்லி தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞருக்கு கேள்வி கேட்டாங்க. அதனால இது வந்து சரிப்பட்டு வராது, நீங்கள் வாபஸ் வாங்கிக்கிறீங்களா இல்லை மாற்றி கொடுக்குறீங்களா கேட்டாங்க. அவங்க என்ன ஒன்று சொன்னாங்க, மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லி அதை வாபஸ் வாங்க. அது ஒன்று. இப்போ ரெண்டாவது வழக்கு என்ன விஷயம்னாக்க, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அதிமுக பீரியடில் தலைமையகத்தில் அமலாக்கத்துறை உள்ளே நுழைஞ்சது. அதையும் தவிர அந்த தலைமை செயலாளர் வீட்லேயும் அண்ணா நகரில் நடந்தது. அப்போ அந்த தலைமை செயலாளர் என்ன சொன்னார், ராம்மோகன் ராவ் என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை கெடுபிடியாக இருக்குன்னு சொல்லி உடனே உயர்நீதிமன்ற தலைமை நீதிமன்ற ஒரு மனு கொடுத்தாரு. ஒரு இமெயிலை கொடுத்து உடனே கொடுத்தாரு. உடனே அதுக்கான தக்க நடவடிக்கை சொல்லி உடனே அவங்க இன்டர்வியூ ஆனாங்க, உள்ளே பூந்தாங்க. அந்த மாதிரி பண்ணாமல், அதாவது அமலாக்கத்துறை நடந்து முடிச்சு 3 நாள் முடிஞ்சு போச்சு. 3 நாளைக்கு அப்புறமா செந்தில் பாலாஜி டெல்லி போகிறார். அவர் ஏன் டெல்லி போனார்? போன 4 மணி நேரம் தங்கியிருந்து திருப்பி வராரு. அப்போ என்ன அர்த்தம்? அவருடைய சொந்த வழக்குக்கோசரம் போனாரா, அதாவது தன்னுடைய அறிவு தன்னுடைய கருத்து என்னங்க தன்னுடைய வக்கீல்கிட்ட சொல்ல போனாரா, இல்லை வேற சம்பந்தமாக போனாரா? பார்த்தா வேற சம்பந்தமாக தான் போயிருக்காரு. தெள்ள தெளிவாக வருது.
அந்த வழக்கில் ஜாமீன் எடுத்து கொடுத்த அந்த வழக்கறிஞருக்கு நன்றி தெரிவிக்க போனார் என்ற ஒரு தகவலும் சொல்கிறாங்க.
சரி, நன்றி, ஜாமீன் எடுத்து கொடுத்த நன்றி முடிஞ்சு போச்சு. ஜாமீன்ல 1.5 வருஷமா இருக்காங்க. ஜாமீனை ஏன் ரத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேட்குது. அந்த பயத்துல அவரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை எப்படி இதுலயும் நம்ம தானே இப்ப அந்த துறை அமைச்சரே, இதுல நெருக்கடி வருது, இது எப்படி கொண்டு இதை கொண்டு போய் நாளைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் ரத்து கேஸ்ல கொண்டு இடி கொடுத்துருச்சுன்னா அது எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை போய் கேட்க போறாரு. அதுதான் இப்போ வந்திருக்கு விஷயம். இப்போ கேட்டு வந்தோடனே அவங்க ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, இல்லை இல்லை அதை வந்து நம்ம இது முடிகிற வரைக்கும் அது வரக்கூடாது, வந்தால் உனக்கு சிக்கல், அதனால இதை நிறுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு வழக்கை போட்டுருங்க. வழக்கு போட்டிங்கன்னா பதில் உரை, இது இது தற்காலிக இடையாணை இப்படிலாம் வந்து கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கோம், அதுக்குள்ளே இதை பார்த்து முடிச்சிடலாம். இல்லை அது வந்து இது வந்து உச்சநீதிமன்றம் கட்டாயமாக ஒன்று ஜாமீன் ரத்து பண்ணுவாங்க ஒன்று, இல்லாட்டி ஒன்று மதுரையிலேருந்து எடுத்துருவாங்க. அவங்க எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்குது 162ல், அது வழியாக ஒன்று எடுத்துருவாங்க. ரெண்டுத்தில் ஒன்று தான் நடக்கும். இது உறுதி சொல்லவே தான் பயந்து எழுந்து அந்த செந்தில் பாலாஜி உட்காரு என்றால் முதலமைச்சர் உட்காருவார், எழுந்து நின்றுனா எழுந்து நிற்பார். ஏன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கமே செந்தில் பாலாஜி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அரசர்கள் முன்னாள் அமைச்சர்களை நம்பி கொடுத்ததே இல்லை. முக்கியமான துறையெல்லாம் அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா விசுவாசமாக இருப்பாங்க.
ஜெயிலுக்கு போகும்போது கூட முத்துசாமி கிட்ட தான் அந்த துறையை கொடுத்தாங்க.
நல்லா கரெக்டாக சொன்னீங்க சகோதரர், முத்துசாமிகிட்ட தான் கொடுத்தாரு. ஏன்னா அதிமுகலேருந்து வரவங்க எப்போதுமே கொஞ்சம் தெய்வ பக்தியோடு இருக்கிறவங்க. அந்த கணக்கில் தான் இங்கே வந்து இப்போ தெய்வ பக்தியெல்லாம் கிடையாது. நான் ஆஸ்திகர்கள் என்று சொல்லும் திமுக குடும்பம் தெய்வ பக்தி இருக்கிறவங்க நாணயமாக இருக்கிறது தான் ஒப்படைக்கிறாங்க. எல்லா துறையும் சரி, சேகர் பாபுலேருந்து ஆலயத்துறை அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த மாதிரி ஒப்படைக்கிறாங்க. அந்த மாதிரி கொடுத்த உடனே என்ன ஆகுது? சரி நீங்கள் சொல்லிட்டீங்களா, உடனே பாருங்கள், உயர்நீதிமன்றத்துலேயும் நாங்களும் வழக்குகளை இத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்குறோம். ரொம்ப எமர்ஜென்சி இருந்தால் தான் உடனே பட்டியலுக்கு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. ஆனால் இதில் என்ன எமர்ஜென்சி இருக்குது? நடந்து முடிஞ்சு 4 நாள் ஆயிடுச்சு, இல்லை நாளைக்கே எங்களுக்கு அர்ஜென்ட்டாக கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டு அவங்க வழக்கறிஞர் அடுத்த நாளே அந்த அமர்வு வந்து கொண்டு வருவதற்கான அனுமதியை கொடுத்தது. அனுமதி கொடுத்து வந்த பொழுது முதல் வழக்கு நான் சொன்ன மாதிரி எங்கள் தமிழக அரசுடைய அனுமதி இல்லாமல் ஃபைல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதை கேட்டுட்டாங்க. அதில் ஒரு ஒன்றும் பண்ண முடியல, நிறுத்திட்டாங்க. அடுத்த வழக்கு முக்கியமாக அங்கே இருக்கிற ஊழியர்கள், அந்த கம்பெனியை சேர்ந்த ஊழியர்கள், எங்களுடைய ஊழியர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. இடி பெண் ஊழியர்கள் 11 மணி த்ரூ நைட் ரீட்டைன் பண்ணாங்க. அதனால் அவங்க அசௌகரியங்களுக்கெல்லாம் உள்ளானாங்க, ரொம்ப கொடுமை.
அவங்க தரப்புலையும் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்கல்ல.
இல்லை, அது வந்து இவங்க ஓரலாக சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ வந்து குறுக்கிட்ட நீதி அமர்வானது என்ன கேட்க, நீதிமன்ற அமர்வு சரி அப்படி சொல்றீங்களே, உங்கள்கிட்ட என்ன ஆதாயம் இருக்குது கேட்குறாங்க. கேட்டுட்டு அமலாக்கத்துறையினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு ARL Sundaresan அவர் அப்பியர் ஆகிறாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி சொல்கிறாங்களே என்ன அர்த்தம்? அவர் சொல்ல, அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, அவங்கள 11 மணிக்குள்ள வீட்டுக்கு போக சொல்லிட்டோம், அடுத்த நாள் காலையில் 9 மணி 8 மணிக்கு தான் வந்தாங்க, எங்கள்கிட்டையும் வந்து அங்கே இருக்க சிசி கேமராவோட ஃபுட்டேஜஸ் இருக்குது, அவங்களும் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. இன்னொன்று கேட்டு சொன்னது, இவங்க வந்து வட இந்தியர்களை பன்னிக்குட்டி மாதிரியாக பெற்றுக்கொள்கிறார்கள், ஜனத்தொகை ஜாஸ்தி என்று கூறிய திமுக அரசினுடைய தாமோ அன்பரசு பேசுகிறார்.
தாமோ அன்பரசு.
அடுத்த நாளில் நீதிமன்றத்தில் இருக்கிற விந்தை என்ன என்றால், ஒரு வட இந்திய மூத்த வழக்கறிஞரை அவங்க வந்து என்கேஜ் பண்ணுறாங்க, வாதாட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் வாதாடுறார். அவர் யாரு? அவர் வேறு யாரும் இல்லை, கேஜரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தவர். இதே மாதிரி லிக்கர் ஸ்கேம், இதே மாதிரி சாரா வியாபார சிக்கல், அதில் கேஜரிவால் அவர்களுக்கு அவர் இதை தேர்தலுக்கு முன்னாடி அவருக்கு கண்டிஷனோட உச்சநீதிமன்றத்தில் பெயில் வாங்கி கொடுத்தார். அவரை அணுகி விக்ரம் சௌத்ரி பேர், அவரை அணுகி தான் அவரை அன்னைக்கு வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, சில தடயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, மின்னணு சாதனங்கள், மெயிலு, செல்போன் இதெல்லாம் பறிமுதல் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க, அதனால எங்க அனுமதி இல்லாமல் எடுத்துன்னு போனதுனால அந்த தடயங்கள்லாம் நீதியில நிற்காதுங்கிறது டிக்ளேர் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நீங்க ஆணையை போடணும்னு சொல்லி சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி சொல்லி சொல்றாரு அவர். ஆனால் நீதி அரசர்கள் உடனே அந்த அமலாக்கத்துறை வழக்கறிஞரை கேட்டபோது, நாங்கள் அப்படி செஞ்சிருந்தானாக்க அந்த சிசி ஃபுட்டேஜில் இருக்கும் எந்த பொருளை மகதர் எடுத்தாலும் மகதர் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவோம், என்னென்ன ரெக்கவரி எடுத்தோம், என்னென்ன சீசர் பண்ணுவோம், சீசர் பண்ண மகதர் லிஸ்ட்டில் அவங்கள்ட்ட கையெழுத்து ஒப்பந்தல் வாங்கி தான் நாங்கள் வெளியில் போக முடியும். அப்படி இருக்கிறச்சு இவங்க சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? நாங்கள் அதுக்கு பதில் உரையெல்லாம் கொடுக்கணும், எங்களுக்கு அதுக்கான சான்றிதழ்கள் எல்லாமே இருக்குது, எங்களுக்கு டைம் கொடுங்க, இன்றைக்கி தான் காப்பி கொடுத்தாங்க, அதுக்கு பதில் உரை போடணும்னு கேட்குறாரு. கேட்டபோது உடனே இல்லை இல்லை அது வரைக்கும் நீங்கள் ஒரு 2-3 நாளைக்கு வந்து விசாரிக்க, இது வந்து வியாழக்கிழமை புதன்கிழமை வருது, அதனால் வந்து இந்த 2-3 நாளைக்கு எந்த மேலேயும் நடவடிக்கை வேண்டாம், நீங்கள் பதில் உரை போடுங்க, 25ஆம் தேதி இந்த வழக்கை பட்டியலிடுறோம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது. இது ஒரு விந்தை என்னன்னாக்க, சாதாரண மனிதனுக்கு ஒரு சமன் வந்து அதை குவாஷ் பண்ணணும், அதை ரத்து செய்யணும் போய் கேட்டால் நமக்கு கொடுக்குற ஒரு உரை போய் உதவி பண்ணுங்க காவல்துறைக்கு, இன்னொருத்தர் கூட கைக்கு வெட்டி பிடிக்க முடியும் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லன்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது தமிழக அரசு இன்னைக்கு விந்தையாக பேசுது.
பெண் ஊழியர்கள் துன்புறுத்தப்பட்டான்னு சொல்றது. இப்போ நடந்த பாஜக வந்து ஒரு கண்டன முற்றுகை போராட்டத்துக்கு தயாரான போது அத்தனை மகளிர்களையும் நிறைய இடத்துல சென்னையில் நிறைய இடத்துல பிடிச்சிட்டு நடு ரோட்லேயே இறக்கி விட்டு போனாங்க. கிளாசிக் வந்து திருமதி வானதி சீனிவாசன் அவரை சிறைப்பிடித்து ஒரு மண்டபத்தில் கொண்டு வைக்காம நடு ரோட்ல இறக்கி விட்டு போனது. அவங்க ஒரு கருணாகரன் அவர் ஆண், வானதி சீனிவாசன் மகளிர், அதுக்கு தான் சொல்ல வரேன்.
கருநாகராஜன் அவர்களையும்
அந்த மகளிர் தலைவியை அப்படியே இறக்கி விட்டுப்பாங்க. அவ ஆல் இந்தியா தமிழ் பாஜகவின் தேசிய மகளிர் தலைவி, அவங்க எம்எல்ஏ, கரண்ட் எம்எல்ஏ வேற.
எம்எல்ஏவும் கூட.
அந்த அப்படிப்பட்டவங்க ரோட்ல இறக்கி விட்டு அவங்களோட வந்து பெண்களை இறக்கி விட்டு போனாங்க. இப்போ நம்ம வழக்குக்கு வருவோம். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் 25ஆம் தேதி அமர்வு உட்காருது 10:30 மணிக்கு. அப்போ உட்காரும்போது அந்த அமர்வானது நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க போகிறதில்லை, எந்த காரணமும் சொல்ல, நாங்கள் தலைமை நீதிபதி கூறிவிட்டோம், நாங்கள் விசாரிக்க போகிறதில்லை, இது மற்றொரு அமர்வு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
இல்லை, இந்த எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு சிக்கலாக இருக்க போறாரு?
நீங்கள் எஸ்.எம். சுப்ரமணியம் எப்படி வந்தீங்க? 25ஆம் தேதி அவர் சொல்கிற அமர்வு வந்து
ஏன்னா கடந்த காலங்களில் அவருடைய நேர்மையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவரே வெளிப்படைத்தன்மையாக பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் பதவி இருக்கும்போது கொடுத்துருக்காரு.
இப்போ ஒரு விஷயம், 25ஆம் தேதி என்னைக்கு சொன்னது மற்றொரு அமர்வு விசாரிக்கும். மற்றொரு அமர்வுனா ஒரு வழக்கறிஞராக எனக்கு தெரியும், எங்களுக்கு லிஸ்ட் எப்படி வரும்னாக்கா ஒரு ரெண்டு ரெண்டு பெஞ்ச் போடுவாங்க நிறைய கேஸ்கள் வர்றதுனால. ஸோ இதில் வராது. அடுத்தது வருவேன்னா எஸ்எம் நீதியரசர்கள் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகரன் அந்த பெஞ்ச் ஒன்று இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து அதில் போக போகுது. திமுகவினுடைய மரண காலம் இங்கே தான் ஆரம்பிக்குது. திமுகவுக்கு மரணம் நீதிமன்றம் வழியாக வருகிறது. எந்த மத்திய அரசுக்கு வந்து பழி வாங்கலை, அமலாக்கத்துறை பழி வாங்கலை, அவங்களே போட்ட ரோடுல பள்ளத்தில் போய் விழுந்துட்டாங்க. எப்படின்னாக்க திரு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகரன், நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் சீனியர் ஜட்ஜ், அவர்கிட்ட வருது. அவரை பற்றி நான் ஒரு சில மனதார வந்து உண்மையாக சொல்கிற ஒரு ப்ராக்டிஸ் பண்ண நீதியரசர்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அவருக்கு அவரும் அவரது மனைவியும் ரெண்டு பேரும் வழக்கறிஞராக முதல்ல இருந்தாங்க. சசிகலா சுப்பிரமணியம் அவங்களாம் இந்த கவர்மெண்ட் கேசஸ்லாம் பார்ப்பாங்க. சாட்டு, அதாவது தமிழ் உயர் அதிகாரி சஸ்பென்ஷனு, டிஸ்மிஸலு, அதே மத்திய அரசுடைய அந்த மாதிரி வழக்கெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க அரசுக்கு எதிரான வழக்குகள் நிறைய கையாண்டிருக்காங்க வழக்கறிஞராக இருந்தபோது. அவருக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்ற அறிக்கை வந்தவுடனே அவங்களுக்கு மெடிக்கல் வாரண்ட் வரும், மெடிக்கல் செக்கப்புக்கு. அது வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்நிய தேதி வரைக்கும் அவருடைய அசையும் அசையா சொத்துக்கள் இத்தனை அப்படின்னு சொல்லி பப்ளிக் டொமைனில் போட்டார். ஈவன் பர்ஸில் இருந்த எத்தனை ரூபாய் இருக்குது, எத்தனை 10 ரூபா நோட்டு, 5 ரூபா அதுலேருந்து போட்டாருங்க. அந்த மாதிரி போட்ட உடனே இதுதான் என்னுடைய நிலவரம் சொல்லி ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் பண்ணுறாரு. இன்கம் டேக்ஸ் ரெசிப்டோட அப்டேட் பண்ணுறாரு. அதையும் தாண்டி அவர் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவர் மதுரை கிளையில் அமர்ந்தாலும் சரி, சென்னையினுடைய முதல் கிளையில் அமர்ந்தாலும் சரி, அவர் அமர்ந்திருக்கும் அறையில் நாங்கள் சேம்பர்னு சொல்லுவோம், அந்த அறையில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு, கண்ணாடி கதவு தான் இருக்கு. அவர் உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காரு, யார் பார்க்குறாங்க, எல்லாங்கிறது எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மை உடையவர். இது முக்கியமாக இன்னொன்று சொல்ல வேண்டியது, இவர் வந்து சேகர் பாபுக்கு மரணடி அடித்தார் ஓப்பன் கோர்ட்லேயே. எப்படின்னாக்க, ஒரு சாதா தான் ஒரு உயர்நீதிமன்ற சீனியர் ஜட்ஜுங்கிறதெல்லாம் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தோடு போகும்போது தன்னுடைய பர்சனல் விசிட்டுங்கிற தனிப்பட்ட ஒரு தரிசனத்துக்கு போகிறாரு.
வடபழனி கோயிலுக்கு அந்த
வடபழனி கோயிலில் போய் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அந்த கேஸை. அப்போ போய் கேட்குறாரு, 5 ரூபா டிக்கெட்டு 4 கேட்குறாரு ஸ்பெஷல் தர்ஷனம், 2 குழந்தைகள், மனைவி, தனக்கு. அங்கே இருந்த ஊழியர் செய்த வேலையை பாருங்கள். ஊழல் உச்சக்கட்டம் இங்கே தான் இருக்குது. சார் நீங்கள் எதுக்கு சார் நீங்கள் 4 டிக்கெட் வாங்குனீங்க? ஒரு டிக்கெட் வாங்குங்க சார், போகிறோம், நம்ம இது என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி முதல்ல தரிசனம் முடிச்சிடுறேன். அவர் சொன்னார், நீங்கள் வந்து துறைக்கு வந்து நஷ்டத்தை உருவாக்குறீங்க, இது வந்து தவறான முறை, இது லஞ்சத்தின் அடிகோடாக இருக்குது. நோ நான் ஏற்றுக்க மாட்டேன் சார், நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நான் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி இவர் வந்து தகவல் துறை வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்துட்டார். காவல்துறை அங்கே வருது. வந்தோடனே, எப்பா அவர் ஜட்ஜுப்பா, உயர்நீதிமன்ற சீனியர் வக்கீல், சீனியர் ஜட்ஜுப்பா, யாரா இருந்தால் எனக்கு என்னப்பா? இந்த அளவுக்கு கேவலமான திமுக ஊழியர்களை வைத்திருக்கும் சேகர் பாபு இன்னிய வரைக்கும் அதை பற்றி பேசலை, பதில் சொல்லலை. ஸோ அறநிலையத்துறையில் அடிமட்டத்திலேருந்து ஊழல் இருக்குது என்பதை கண்கூடா பார்த்த நீதிபதி தான் திருவாளர் மாண்புமிகு நீதியரசர் எஸ்.எம்.
SM சொல்லுங்க.
சுப்பிரமணியம். அவர் தான் நாளைக்கு விசாரிக்க போறார். அப்படி இருக்கும்போது அவர் அது சாதாரண கியூலேயே நின்று தரிசனம் முடிச்சு வெளியில் வந்துட்டாரு. அடுத்த நாள் நீதித்துறையில் உட்கார்றாரு அமர்வில். அப்போது அந்த அறநிலையத்துறை தலைமை வழக்கறிஞரை கூப்பிட்டு அரசு தலைவர், எப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நேற்றுக்கு நடந்தது, இதுதான் விஷயம், மற்ற வழக்காளிகளை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அது முடிச்சதுக்கு அப்புறமா இதை 1:30 மணிக்கு நான் உங்களை தனியாக விசாரிக்கிறேன் இந்த மேட்டரை சொல்லி அமைச்சிட்டாரு. அப்பொழுதே அறநிலையத்துறையினுடைய ஊழலை கையும் களவுமாக கண்டுபிடித்தவர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியன் அவர்கள், நேரிலேயே பார்த்தவர். அப்படி இருக்கும்போது இந்த TASMACல இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எந்த அளவுக்கு ஊழல் போறதுங்கிறத ஒரு நீதியரசருக்கு லாஜிக்காவே தெரியும், ஒரு மனசாட்சி விரோதமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்று பட்டியலிடப்பட்டிருக்கிறது நாளை விசாரணைக்கு 11வது வழக்காக. அப்படி இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷை தெய்வம் என்று கூப்பிட்டது. இவர் தெய்வத்திற்கு மேலாக மதிக்கப்படுவார் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா என்னுடைய பழக்கத்தை வச்சு சொல்றேன். அவர் அவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பார். நான் இதை வந்து ஒரு சமயத்தில் போயிட்டு போது ஒரு பொது வெளியில் பார்த்த சமூக ஊடகத்தில் ஒருத்தர் வந்து போட்டிருக்கார் பதில், இந்த வழக்கறிஞர் சொல்வது கரெக்டு, எனக்கு என்னுடைய கேஸ் வந்து எத்தனையோ பேர் பயிர் பண்ணி இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க. அவர் சொல்றார் இனிமேல் வாய்தா கிடையாது, 2 லட்ச ரூபா வாய்தா கஷ்டம் போடுவேன், இங்கே மரியாதையாக அந்த வழக்கை நடத்தணும்னு சொல்லி அவர் இந்த வாய்தா கேட்டபோது 50,000 ரூபா அவருக்கு பெனல்ட்டி போட்டார். அதுக்கப்புறம் அந்த வழக்கை முடித்து கொடுத்தார். என்னுடைய வயதான காலத்தை முடித்து கொடுத்த நீதியரசன் சொல்லி பதில் போடுறாரு. ஒரு பொதுஜனம் போடுது, திருவாளர் பொதுஜனம். அப்படி இருக்கிறவர்கிட்ட நாளைக்கு வரப்போகிறது எல்லாருமே நம்ம வேண்டிக்கிறது என்னக்க, அந்த வடபழனி முருகனை தரிசனம் செய்த திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் முருகனே வந்து இந்த ஊழல் அட்டகாசங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட போறதாக தான் நாங்கள் நினைக்கிறோம். இது நிச்சயமாக நடக்கும். ஏன்னாக்க இவர் வந்து இவங்க கோர்ட்டுக்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக வழக்கு விசாரணையை நாங்கள் சட்ட ரீதியாக கொள்வோம், வெளிப்படைத்தன்மையோட டெண்டர்கள் போடப்படுகிறது அப்படின்னு எஸ் பாலாஜி சொல்கிறாரு, அதை ஜாமீன் அமைச்சர். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் நீதிமன்றத்துக்கு வந்தீங்க? எதிர்கொள்ள வேண்டியதானே? உங்கள்கிட்ட தடயங்கள் இருக்கிறது இல்லையா, ஏன் வந்தீங்க? இப்போ வந்ததுனால இப்பொழுது நான் கேட்டேன் நீ கேட்ட பங்காளி ஆளி என்று சொல்லி 2014லேருந்து 2020 ஆளியும் பங்காளி ரெண்டு பேருமே இன்னைக்கு நீதி விசாரணை முன்னாடி நிற்கிறாங்க. நீதி விசாரணை வரும்பொழுது நீதிமன்றம் பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று பார்க்க போவதில்லை.
கடைசியில் ரெண்டு பேரும் உன்னால
சட்டம் கடமையை செய்யும். பொதுமக்களுடைய அழுகை, பெண்களுடைய கதறல், அப்பாவை இழந்த அந்த இதில் நடந்தது பெரம்பலூரா அரியலூரா இதில் இப்போ நடந்தது இல்லையா, அந்த விதவையான விதவைகள், அப்பாவை இழந்த குழந்தைகள்,
குடியாத்தத்தில் ஒரு சிறுமி கடிதம் எழுதிட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க.
இந்த அலறெல்லாம் அந்த முருகனிடம் காதில் விழுந்திருக்கு. அதனால தான் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் நீதியரசர் முன்னாடி இது போகிறது அப்படின்னு என்னுடைய கருத்து. நிச்சயமாக இந்த வழக்கிலேருந்து இவங்க தப்பிக்கலாம் நினச்சா கூட முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் கேஜரிவால் வழக்கு எந்த அளவுக்கு கெடுபிடியாக இருந்தாங்களோ இவங்க அங்கே போனால் கூட எஸ் செந்தில் பாலாஜியை நீங்கள் பதவியிலேருந்து இறங்கி விட்டு செக்ரட்டரியேட் போகாமல் இருங்க, இதில் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் வரமா இருந்தால் ஜாமீன் கொடுக்குறோம், நீங்கள் செக்ரட்டரியேட் போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ரிசைன் பண்ணணும்னு அர்த்தம். அப்படி தான் நடக்கும். இது வந்து முதல் குடும்பத்து வரைக்கும் போகிறதுக்கான முகாந்திரம் இருப்பதாக மத்திய அரசுலேருந்து தகவல்கள் வெளியாக வந்திருக்கு. அப்போ திமுகவினுடைய அரசினுடைய நெருக்கடி என்பது நீங்கள் பார்த்தா கேசரிவாலும் இவர்களும் ஒரே தட்டில் தான் இருக்காங்க. ஸோ வெறுப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு கொந்தளித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடுங்கிறது என்னுடைய கருத்து. இது சட்ட ரீதியாக இப்போ நடக்கு.